கோவை காந்திபுரத்தில் உள்ள மத்திய சிறைச்சாலை மைதானத்தில் 45 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் செம்மொழி பூங்கா பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே.என். நேரு, செம்மொழி பூங்கா பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதால் இந்த மாத இறுதிக்குள் முதல்வர் திறந்து வைப்பார். பூங்காவில் 23 செயல்பாடுகளில் 4 மட்டும் மீதமுள்ளதாகவும் ஒரு வாரத்தில் பணிகள் முழுமையாக முடியும் என்றும் அவர் கூறினார். பூங்கா பணிக்காக 214 ரூபாய் 25 பைசா கோடி செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் விளக்கினார். மரங்கள் நடவு செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை மறுத்த அவர், அரிதான மரங்கள், 1000 வகை ரோஜா, உலகில் இல்லாத தாவர வகைகள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். துப்புரவு பணியாளர்கள் நிரந்தரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது முதல்வர் அறிவித்த 6 நலத்திட்டங்களின் பயன்களைப் பற்றி அமைச்சர் குறிப்பிட்டார். பீகார் தேர்தல் வெற்றி தமிழகத்தில் தாக்கம் ஏற்படுத்தும் என்ற பாஜக கூற்றை பற்றி தேர்தலில் ஜெயிப்பது நாங்கள்தான் என அவர் மறுத்தார். வாக்காளர் பட்டியல் குறித்த தவெக தலைவர் விஜய் கருத்துக்கு பதிலளித்த அமைச்சர், 68,000 பேர் பணிபுரிகின்றனர், குளறுபடிகள் இல்லை என்றார். சின்னவேடம்பட்டி ஏரி பிரச்சினை, தண்ணீர் விநியோகம், குப்பையில் இருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டம், சர் படிவ குற்றச்சாட்டு போன்ற விடயங்களுக்கும் அவர் விளக்கம் அளித்தார். திருப்பதி நன்கொடை தொடர்பாக என் குடும்ப உறவினர்கள் வழங்கியதாக தெரிந்தது, எனக்கு தெரிந்திருந்தால் வேண்டாம் எனச் சொல்வேன் என்று அமைச்சர் கூறினார்.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த பூங்காவை திறப்பதற்கு, செம்மொழி பூங்காவை திறப்பதற்கு இந்த மாதம் இறுதியில் வர இருக்கிறார்கள். அதனால் இந்த பணிகளை விரைவுபடுத்தி முழுமையாக அனைத்து பணிகளையும் முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக இன்றைக்கு எங்களுடைய டிஎம்ஏ கமிஷனர், நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து பார்வையிட்டு எந்த விரைவாக முடிப்பதற்குரிய ஏற்பாடுகளை சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த ஒரு வார காலத்திற்குள் ஒரே ரெண்டு மூணு வேலைகள் மட்டும்தான் அதில் கொஞ்சம் தாமதமாக இருக்கிறது. பாக்கி அனைத்து வேலைகளும் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும். இந்த மாத இறுதிக்குள் முதலமைச்சர் அவர்கள் தேதி அறிவிப்பார்கள். அந்த தேதியில இந்த மாத இறுதிக்குள் திறந்து விடுவார்கள். ஏதாவது கேட்கறதுன்னா கேளுங்க.
இல்ல, இன்னும் வேலை
26ஆம் தேதி சிஎம் வந்து தொடங்கி வைக்கிறதா ஒரு தகவல். 26ஆம் தேதி சிஎம் வந்து தொடங்கி வைக்கிறதா தகவல் வருது.
இன்னும் கூடுதலா பணிகள் நிறைய இருக்குது.
இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாம்.
அதை காலதாமதம். இன்னும் வேலை ஏற்பட்ட வேலை பாக்கி இருக்கு. ஏன் அவசரப்பட்டு ஏன் திறக்கிறீங்க?
வேலை இல்ல, வேலை இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் காம்ப்ளெக்ஸ், அந்த indoor play area ticket complex, அது ஒண்ணு 50% மேல வேலை முடிஞ்சிருச்சு. அது அதே மாதிரி water garden, filtration unit installation அது வந்துகிட்டு இருக்கு. வந்தா கொடுத்து முடிச்சுட்டு போவோம். இப்போ பெய்டு பே ஏரியா, நம்ம பணம் கொடுத்து.